இன்றைய தினமும் ஆடை வடிவமைப்பு சம்பந்தமாக நிறைய விடயங்களை கலந்துரையாடுவதற்கு கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் ஆடை வடிவமைப்பாளர் ஃபாத்திமா ஷஃப்கா ஃபரீட் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கீங்க.
ஆமா.
எங்கட அழைப்பை ஏற்று நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்துருச்சு, நிறைய கலர் தியரிஸ் எல்லாம் வந்துருச்சு.
ம்.
ஸோ அதை பத்தின ஒரு முழு விவரம், நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா?
ஆமா.
ஸோ அதை பத்தின ஒரு முழு விவரம் சொல்ல முடியுமா?
ஓ! இப்ப இது சீசன் வந்து வெட்டிங் சீசன் தான் போயிட்டு இருக்கு. இப்ப நெறைய பேர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தான் ட்ரெஸ்ஸஸ எடுக்குறாங்க. மத்த வந்து ரெடிமேட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு என்னன்னா அவங்களோட ஒரு புதிய டிசைன்ஸ் அவுட்லுக், அவங்களோட வெட்டிங் டே வந்து கொஞ்சம் கோர்ஜியஸா இருக்கணும் அப்படின்றதுனால, அவங்க நெறைய பேர் வந்து கஸ்டமைஸ் பண்றாங்க. நெறைய டிசைன்ஸ், கலர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நெறைய இன்ட்ரோ பண்ணிட்டே போறாங்க. இந்த டைம்ல நெறைய பிள்ளைகளுக்கா இருக்கட்டும், பார்ட்டி ஃப்ராக்ஸா இருக்கட்டும், அந்த அவங்களோட கலர் தீம்ஸ்க்கு ஏத்த மாதிரி, அந்த மாதிரி நெறைய ட்ரெஸ்ஸஸ் இப்போ பண்ணிட்டே இருக்காங்க.
முக்கியமாக இப்போ வந்து அடிக்கடி ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இந்த கலர்ஸ் வந்து செலக்ட் பண்றது தான்.
ம்.
ஸோ இப்போ வந்து என்ன ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு, என்ன மாதிரியான கலர்ஸ் சிஸ்டம் போயிட்டு இருக்கு?
இப்ப வந்து நெறைய பேர் ஸ்டடி பண்றாங்க. நெறைய ஸ்டடி பண்றாங்க.
ம்.
என்னன்னு சொன்னா, இப்ப நார்மலா வந்து அந்த டைம்ல எங்கள கன்சல்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆனா, இப்ப நெறைய அவங்களே பார்க்குறாங்க. கலர் தியரீஸ் எல்லாம் வந்து இப்ப நெட்லயே அவங்களுக்கு அவைலபிளா கிடைக்குது. கலர் வீல் எடுத்து பார்த்து, கலர் ஸ்கீம் போட்டு அந்த தியரீஸ் எல்லாமே பார்த்து இதாக்குறாங்க. அந்த அந்த மாதிரி தியரீஸ்ல இப்ப போற ஒரு கலர் ட்ரெண்டிங் தான் வந்து பீச் கலர் ட்ரெண்டிங் கொண்டு போகுது. இப்ப நெறைய பேர் வந்து இந்த பீச் கலருக்கு போற பிங்க் அந்த மாதிரி ஒரு சேம் கலர் லுக்லே இன்னொரு கான்ட்ராஸ்ட் கலர் கொண்டு வராம சேம் கலர் லுக்லேயே டார்க் அண்ட் லைட் போட்டு அப்படி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் ஒன்று போகுது.
ம்ஹும். ம்ஹும்.
இப்ப ட்ரெண்டிங்கா போகுது.
அதுதான் வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ட்ரெண்டிங்கா போகுது.
கேட்கணும்னு நினைச்சேன், அந்த லாவெண்டர் கலர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதுதான் இப்போ ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குல்ல.
ம். ட்ரெண்டிங் போகுது.
ஸோ அதுலேயுமே இப்போ கேர்ள்ஸ்க்கு வந்து கலர் வந்து செலக்ட் பண்றது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. ஸோ நிறைய பேருக்கு வந்து நிறைய கலர்ஸ் வந்து பிடிக்காது.
ம்.
இப்போ வந்து ஈஸியா வந்து இதுதான் ட்ரெண்டிங்கான கலர்ஸ் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பாய்ஸ் க்ரூம்ஸ் வந்து ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஈஸியா வந்து இந்த கலருக்கு ஏத்த மாதிரியே அழகானது, இது சேம் கலருக்கு ஏத்த மாதிரியே மேட்ச் பண்றதா, இல்லாட்டினா வந்து அதுக்கு அப்படி மெச்சா அமையல அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான கலர்ஸ் வந்து செலக்ட் பண்ணலாம்?
போறாங்க. ஆ. மேட்ச் பண்ணுங்க. இப்படிதானே இந்த நான் சொல்றேன் ட்ரைஜென்ட்ன்னு சொல்லுவாங்க. கலர் தியரி ஒன்று தான்.
ம்.
தியரீஸ்ல நிறைய தியரீஸ் இல்லை.
ம்ஹும்.
அதுல வந்து இது ட்ரையாங்கிள் ஷேப். இப்போ ஒரு கலர் வீல் எடுத்தேன்னு சொன்னா ட்ரையாங்கிள் ஷேப்ல நாங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா 3 கலர் செட் ஆகும்.
ம்ஹும்.
அந்த 3 கலர்ஸ்ல நாங்கள் ஒரு Dress அவுட்லுக் கொடுத்தாலே அதில் அவுட்லுக் நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ அதில் ஒரு க்ரூமுக்கு வர்றது ஒரு 2 கலர்ஸை நாங்கள் எடுத்தாலும் அதே மாதிரி ப்ரைடுக்கும் அதே 2 கலர்ஸில் நாங்கள் அப் அண்ட் டவுன் மாற்றி அந்த மாதிரி போட்டாலும் நல்லா இருக்கும்.
விளங்குச்சு. அப்போ லெவெண்டர் கலரில் வந்து லெவெண்டர்ன்ற அந்த பர்டிகுலர் இல்லை, அதில் வந்து எல்லா கலர்ஸுமே நாங்கள் பார்க்கலாம்.
ஆமா.
இப்போ மொனோரோமேட்டிக் கலர்ஸில் அப்படின்னு சொன்னால் லெவெண்டர் கலருன்னு நாங்கள் போட்டேன்னு சொன்னால் அந்த கலரில் வந்து லைட் டு டார்க் வரைக்கும் காட்டும்.
ம்ஹ்ம்.
இப்போ அந்த தியரியில் நாங்கள் ஒரு ட்ரெஸ்ஸை வடிவமைக்கிறேன்னா ஒரு டார்க்கும் வர வேணும், லைட்டும் வரணும்.
ம்ஹ்ம்.
இப்போ அப்போ பாட்டை நாங்கள் லைட்டாக போட்டோன்னு சொன்னால் லோவர் பாட்டை வந்து நாங்கள் டார்க்னஸ்க்கு கொண்டு வரணும்.
ம்ஹ்ம்.
அப்போ அவங்கவுங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரியும் அந்த கலர் தியரிஸை நாங்கள் ஆட் பண்ண வேணும். இப்போ ஒரு ஆள் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிறாங்க, மெலிவாக இருக்கிறான்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எந்த கலர்ஸையும் போட்டாலும் ஓகே. அது ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணுறதா இருந்தாலும் அவங்களுக்கு ஓகே.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது இப்போ இது கொஞ்சம் சபியான ஒரு ஆளுன்னு சொன்னால் கலர்ஸ் வந்து கட்டாயமாக அதுலேயும் சபினஸாக அவுட்லுக் கொண்டு வரும்.
ம்ஹ்ம். ஓஹோ!
ஓ, கலர்ஸில் வந்து ரெண்டு கலரையும் டார்க் அண்ட் லைட்டை மிக்ஸ் பண்ணி கொடுக்க வேணும். அது சரி, மிடில் டோனுக்கு வந்து மிடில் பார்ட்டுக்கு வந்து ஒரு கொஞ்சம் டார்க்னஸ் ஆகும், சைட் பார்ட்டுக்கு வந்து கொஞ்சம் லைட்னஸ் ஆகும் கொடுத்தேன்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ஆள் வந்து கிட்டே வந்தோடனே பார்க்குறது இல்லை, தூரத்துலேருந்து ஒரு ஆள் அனலைஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
அவங்களோட அந்த கண்ணுக்கு கான்ட்ராக்டில் நாங்கள் காண்றது என்னது, அவங்களோட ட்ரெஸ்ஸஸ், அடுத்தது வந்து அவங்களோட Dress, அவங்களோட வந்து இந்த அவங்களோட மேக்கப், அக்சசரி அதெல்லாமே லுக்காக காட்டிடும்.
ம். ம்.
ஆனால் ஒரு தூரத்துலேருந்து பார்க்குற அளவுக்கு இக்க போகல.
ம்.
அவங்களே கொடுக்குற கலர் தியரியில் ஓகேயா இருந்தேன்னு சொன்னால் அவங்க வந்து சப்பியாக இருந்தாலும் கொஞ்சம் தின்னா காட்ட சான்சஸ் இருக்கு.
ம்ஹ்ம்.
கலர்ஸ்லேயும் காட்டலாம். அதே மாதிரி நாங்கள் ட்ரெஸ்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணுறது தைக்கிறதுல மெத்தட்லேயும் எங்களுக்கு அவங்கள தின்னா காட்டலாம். அது முடியும். அது அந்த மாதிரி செய்யலாம்.
ம்ஹ்ம். ஓகே. அதுலயுமே வந்து இப்போ நிறைய பேர் வந்து வேற வேறமான பிளேஸ்ல வந்து ஈவென்ட்ஸ் வைப்பாங்க.
ம் ம்
நிறைய ஃபங்ஷன்ஸ் வைப்பாங்க. இப்போ கோயிலா இருந்தா கோயிலுக்கு தகுந்த மாதிரியான கலர்ஸ் இருக்கு.
இருக்கு
இப்ப ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபங்ஷனா இருந்தா, அது ஒரு ஈவினிங் ஃபங்ஷனா இருந்தா அதுக்கேத்த மாதிரியே ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அது எப்படி வந்து பர்ட்டிகுலரா வந்து செலக்ட் பண்றது?
இருக்கு. இல்லை, இப்போ கோயிலுன்னு சொன்னால் இந்த டைமிங் வந்து எப்படியுமே மார்னிங் டைமிங் தானே.
ஆமா.
மார்னிங் டைமிங் அது ஒரு சன்லைட் ஏரியா, அந்த டைமிங்கில் தான் நாங்கள் சொன்னோம்.
ம். ம்.
அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் ஓவர் பிரைட்டாக அந்த மாதிரி எடுத்தேன்னு சொன்னால் அவங்கள விளங்காது எங்களுக்கு. விளங்குச்சு. ஆனால் நான் லைட்னிங்க்கு வந்து பிரைட்னஸ் இருந்தேன்னு சொன்னால் லைட் பட்டத்தோட அந்த பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் அழகாக விளங்கும்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அதுக்கு ஓவர் லைட் அந்த மாதிரி எடுக்க வேணும்னு சொன்னால் அந்த டைமிங் வந்து ஈவினிங் டைமிங் ஃபங்க்ஷனாக இருக்குது.
ம்.
நைட் டைம் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி சொன்னால் அந்த மாதிரி டைம் அவங்க போடுற லைட்னிங்ஸ் எல்லாம் செட்டப் எல்லாமே வார்ம் லைட் அந்த மாதிரிலாம் போட்டு நல்லா இருக்குது. அப்போ நாங்கள் அந்த மார்னிங் ஃபங்க்ஷனாக அப்படி இருக்கப்போ கொஞ்சம் ஒரு middle tone nude colour டைப்பில் நாங்கள் போனோம்னா ரொம்ப அழகாக இருக்குன்னு. அதுக்கு அந்த ஒவ்வொரு தியரி நான் சொல்கிறேன், இந்த கலர் வீல்லையும் நிறைய தியரிஸ் இருக்கு. Nude colour theory, monochromatic colours theory, அந்த மாதிரி தியரிஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொண்டு போகணும், டைமிங்க்கு ஏற்ற மாதிரி.
ம்ஹ்ம்.
விளங்குச்சா? இப்போ டைமிங் கட்டாயமாக அது பாதிக்கிறது. நாங்கள் அவுட்லுக்கில் அந்த அவுட்டோரில் நாங்கள் இந்த செய்கிறதோ, நாங்கள் ஃபங்க்ஷன் செய்கிறதா இல்லைன்னா இன்டோரில் பண்ணுறதா, அதை வச்சு தான் நாங்கள் வந்து கலரை நாங்கள் மேட்ச் பண்ண வேணும்.
ம்ஹ்ம்.
இப்போ அவுட்டோரில் செய்கிற ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு நல்லா லைட் கலர்ஸ் இருந்துச்சுன்னா சன்லைட் எல்லாம் பட்டு வரப்போ போக்கில் அவங்களோட அந்த பர்டிகுலர் அவங்களோட ஸ்கின் டோன் வெளியில் வராது. ஸ்கின் டோன் கலரும் வெளியில் வரும். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்னஸாக ஆகும். டார்க் கம்ப்ளெக்ஸ் இருக்கிறவங்க டார்க்னஸ் ஆகக்கூடும்.
ம்ஹ்ம்.
அப்போ அதுவே வந்து அவுட்டோர் ஃபங்க்ஷனில் செய்கிறோம் sir, nude colour and light colour mix பண்ணி நாங்கள் ஒரு Dress ஒன்று மேட் பண்ணோம்டா அவங்கள்ட்ட வந்து ஸ்கின் டோனும் அதோட கம்பைன் ஆகி வர போல் காம்ப்ளெக்ஸ் நல்லா இருக்கும்.
ஆ.
அவங்கள பார்க்க தூரத்துல இருந்து நாங்கள் பார்த்தாலும் அவங்கள கொஞ்சம் எங்களுக்கு ஹைலைட்டாக விளங்கும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா பிரைட் தான் அண்டாண்டு இதாக அது பிரைட் மட்டும் இல்லை, அந்த ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருமே வந்து அந்த அண்டு ஹைலைட் தான்.
ம்ஹ்ம். கண்டிப்பா. ம்.
அவங்க நினைப்பாங்க யாராக இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் நான் என்ன கொஞ்சம் பார்க்கணும், அவங்கள யாராக இருந்தாலும் எங்கே Dress பண்ணீங்க, எங்கே வியர் பண்ணீங்க, எங்கே ஸ்டிச் பண்ணீங்க, நல்லா இருக்கே உங்களோட Dress எங்கே எடுத்தீங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரி எல்லாருமே எதிர்பார்க்குறது, எல்லாருமே அழகாக இருக்கணும்ன்றது பொதுவான விஷயம். அப்போ அந்த அழகுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கலர் சூஸிங், அது மாதிரி ட்ரெஸ்ஸஸ் டிசைன் சூஸிங், எங்களோட கலர், எங்களோட டைமிங், இந்த டைமிங் எல்லாமே வச்சு தான் நாங்கள் எங்களோட ட்ரெஸ்ஸை கட்டாயமாக செலக்ட் பண்ணணும்.
கண்டிப்பா. அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்ப ஃபேரா உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கலர் சூஸ் பண்ணா, அவங்களோட அந்த ஃபேர்னஸ் வந்து ரொம்ப அழகா வந்து விளங்கும். சம்டைம்ஸ் வந்து மிடில் ஸ்கின்ல உள்ளவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு கலர வந்து சூஸ் பண்ணா, அவங்களோட ஸ்கின் கலருமே அழகா விளங்கும். இப்படி வந்து ஒரு கலர் தியரி இருக்கு தானே? அது எப்படி வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப ஃபேரா உள்ளவங்களுக்கு எப்படியான ஒரு காஸ்டியூம்ஸ் வந்து செலக்ட் பண்றது? லைக் அந்த மாரி.
இப்போ வந்து அது கொஞ்சம் ஈஸி இல்லைன்னு சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
இப்போ வந்து எங்களுக்கு கூகுள்லேயே நாங்கள் கலர் வீல் போட்டேன்னு சொன்னால், கலர் ஸ்கீம் அடிச்சேன்னு சொன்னால் அதே காட்டும்.
ம்ஹ்ம்.
அதில் வந்து எங்களுக்கு எங்களோட ஸ்கின் டோன் கலர் அவங்க அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இப்போ அவன் டோன்ட கலர் இருக்குது, மிடில் டோன் இருக்குது, ஹை ஃபேர் இருக்குது, ஃபேர்னஸ் ஃபேர் ஹை ஃபேர் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
ம்.
அந்த கலர்ஸுக்கு ஏற்ற கலர் ஸ்கீம் உண்டு அதை காட்டும்.
ம்ஹ்ம்.
அப்போ அதில் இருக்கிற ஒரு கலர் நாங்கள் கமிச்சு நாங்கள் எங்களுக்கு ஐடியா வந்து ஒரு பிங்க் தான், எங்களோட தீம் வந்து ஒரு பிங்க்ல தான் போகணும் அப்படின்னு சொன்னால் எங்களோட கலர் டோனை நாங்கள் ஸ்கீமில் போட்டேன்னு சொன்னால் அந்த கலர் டோனுக்கு ஏற்ற பிங்க் எங்களுக்கு காட்டும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் எங்களோட ஐடியா பிங்க்குன்னு சொல்லி லைட் பிங்க் காம்ப்ளெக்ஸ் இருக்கிற ஒரு ஆளே வந்து லைட் பிங்க் எடுத்தேன்னா அவங்களுக்கு விளங்காது, அவங்களோட அந்த ஸ்கின் காம்ப்ளெக்ஸும் விளங்காது, இதுவும் விளங்காது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதே கொஞ்சம் பெட்டல் பிங்க்குக்கு அவங்க போனாங்கன்னா அவங்களோட ஸ்கின் காம்ப்ளெக்ஸும் கொஞ்சம் நல்லா ஹைலைட்டாக விளங்கும், அவங்களோட Dress ஹைலைட் ஆகும். விளங்குச்சு. அதே மாதிரி எக்ஸசரைஸ் சூஸிங், எக்ஸசரைஸ் வந்து எல்லா அதுவும் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து மெயினான ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா.
மெயினானு சொன்னால் எக்ஸசரி சூஸிங் கட்டாயமாக வேணும்.
ம்.
இப்போ நாங்கள் நல்லா ஹெவியான ஒரு ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு ஹெவியான எக்ஸசரைஸ் போட்டோம்னா அது ரெண்டுமே பேலன்ஸ் ஆகும்.
ஆமா.
விளங்குச்சா? அப்படின்னு சொன்னால் எங்களோட ட்ரெஸ்ஸை ஹெவினஸ் குறைஞ்சி ஹெவியான ஒரு எக்ஸசரைஸ் நாங்கள் யூஸ் பண்ணால், ஒரு நெக்லஸ் பாட்டோ ஒரு இயரிங் பாட்டோ அப்படி போட்டேன்னு சொன்னால் ரொம்ப அது ரெண்டும் பேலன்ஸ் ஆகிப்போம், அழகாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ அது மாதிரி ஹை நெக் நிறைய பேர் இப்போ நிறைய பேர் நிறைய கேர்ள்ஸ் வந்து வியர் பண்ணுற வந்து போட் நெக் வியர் பண்ணுறாங்க.
ம்.
அது ப்ளவுசஸ்க்கு ஆயிக்கட்டும், மற்ற ஃப்ராக்ஸ்க்கு ஆயிக்கட்டும், போட் நெக் நிறைய எடுக்கிறாங்க.
ம்.
அது ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
ஃபுல்லாக கவர் பண்ணி எல்லாம் வரப்போல ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். பொதுவாக எல்லாத்துக்குமே சபி கேர்ள்ஸ் ஆயிக்கும், தின் கேர்ள்ஸ் ஆயிக்கட்டும், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த நெக் பார்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களுக்கு.
ம்ஹ்ம்.
என்னன்னு சொன்னால் அவங்க வந்து சபியா இருக்கல ஒல்லியா விளங்க சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி தின்னா இருக்கிறவங்க கொஞ்சம் ஹைலைட் ஆகும். தின்னா இருக்கிறவங்களும் வந்து ஷார்ட்டாக இருந்தாங்கன்னா அந்த போட் நெக் போட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் ஹைட்டான மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு.
ஆமா.
இப்போ அப்படி இருக்கப்போ போக்கல போட் நெக் நாங்கள் போட்டோம்னா அதுக்கு இன்னொரு எக்ஸசைஸை நாங்கள் போட்டோம்னா வேலை இல்லை, ரைட்டா?
ம்ஹ்ம்.
அதுக்கு ஒரு நல்லா இயரிங் தான், இயரிங் கொஞ்சம் நீட்டமாகவோ இல்லைன்னா ஒரு ஸ்டட் டைப்லையோ கொஞ்சம் ஹைலைட்டாக போடுற மாதிரி அண்ணா அப்படி போட்டேன்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டையுமே இல்லாமல் இந்த நெக்கு அந்த போட் நெக் போட்டதுக்கே அர்த்தம் இல்லாத மாதிரி நிறைய ஒரு எக்ஸசைஸ் போட்டு வேலை இல்லை.
கண்டிப்பா. நெறைய வீடியோஸ் எல்லாம் நாங்க பார்த்திருப்போம்ல. இப்ப வீ நெக்ல வந்து நாங்க பிளவுசஸ் தச்சு போட்டோம் அப்படின்னு சொன்னா, அதுக்கேத்த மாதிரி ஸ்டட்ஸ் வந்து போடணும்.
கட்டாயம்
சோ அதுக்கு வந்து ஜும்காஸோ இல்லாட்டினா பெரிய இயரிங்ஸோ போடக்கூடாது.
போட்டா
because வந்து அந்த நெக் டிசைன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி இருக்கும். அதுவும் வந்து கம்ஃபர்டபுளும் இருக்காது.
ம்ஹ்ம்.
விளங்குச்சா? அது கம்ஃபர்டபுளும் இருக்காது. அப்போ நிறைய அந்த ட்ரெஸ்ஸஸ்ட்டை வந்து அன்கம்ஃபர்டபுளாக மிக்கும். அந்த வீ நெக்காக இருந்தாலும் அதுல அந்த லுக்கை நாங்கள் கொடுக்கணும்.
ம்.
ட்ரெஸ்ட்டை லுக்கை கொடுத்து தான் அதுக்கேற்ற எக்ஸசைஸை நாங்கள் போட்டால் தான் எங்களோட அந்த ஃபுல் கம்ப்ளெக்ஸும் நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம்.
எங்களோட ட்ரெஸ்ஸஸ்ட்டை மற்ற எங்களோட டோன் எல்லாமே பார்க்கல நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம். ம். அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் வந்து கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த துறையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டே போறீங்க. அதுலயுமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கலர் தியரி, ஜுவல் தியரி அப்படின்னு சொல்லிட்டு. மெயினா இந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கான ஒரு கட்டாயம் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணத்தை பத்தி சொல்ல முடியுமா?
காரணம் என்னன்னு சொன்னால் உண்மைக்குமே அழகா இருக்கணும் என்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா நாங்களும் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை நாங்கள் வியா பண்ண போகக்குள்ள எங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு அவுட்லுக் எங்களுக்கு பிடிக்கல. அந்த சில நேரம் எங்களுக்கு கிடைக்கிறது ஏதோ ஒரு Dress உண்டு, எப்படியோ அது கிடைக்குது, கிடைக்கிற ஜுவல்ஸ் அது இதுவெல்லாம் அதே வந்து நாங்கள் கொஞ்சம் மாடர்னாக நல்லா அழகா நாங்களே அதை மேடப் பண்ணிட்டு அதுக்கேற்ற அந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற ஜுவல்ஸ், ஜுவல்ஸ்க்கு ஏற்ற ஹேர் ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் போடப்போ ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதை பார்த்து தான் சரி நாங்கள் செஞ்சு பார்க்குறது மற்றவங்களுக்கும் நாங்கள் செய்வோம் அப்படின்றத நான் இந்த துறையை தேர்ந்தெடுத்த மெயின் ரீசன்ஸ்.
ம்ஹ்ம்.
மற்ற வந்து இது செக்யூராகவும் இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கு இந்த துறை எங்களுக்கு. மற்ற நிறைய விஷயங்கள் நிறைய இப்போ நாங்கள் நினைக்கிறோம் வந்து நான் ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணது டெய்லரிங் தான்.
ம்ஹ்ம்.
டெய்லரிங் ஃபீல்டில் நாங்கள் இறங்கினதுக்கு பிறகு தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. டெய்லரிங்ன்றது ஒரு செக்மெண்ட்டாக.
ஆமா.
அப்போ நிறைய கலர் தியரி பார்க்கலாம், எங்களோட டிசைன். இப்போ நான் வந்து ஒரு ஷல்வாரை மட்டுமே நாங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்க மாட்டோமே. ஷல்வாருன்றது பாட்டிலேருந்து ஒரு சாரி ஜாக்கெட் ப்ளவுசஸ் நாங்கள் மேடப் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு பார்ட்டி ஃப்ராக்காக இருக்கட்டும், ஒரு ப்ரைடல் Dress ஃப்ராக்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு ஒரு சேஞ்சஸ். ஒரே மோரலில் வந்து எங்களோட ஒர்க் போகாது.
ம்.
ஒரு டாஸ்க், ஒவ்வொருத்தர் டாஸ்க்.
ம்.
அதே மாதிரி சில பேர்கிட்ட வந்து Dress அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்க்காட்டு. இந்த ஒரே கஸ்டமர் இல்லை எங்களுக்கு, நிறைய வெவ்வேறுமான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு அது ஒரு டாஸ்காக இருக்குது. அந்த டாஸ்காக இருக்கும்போது எங்களுக்கு இந்த ஃபீல்டை எனக்கு உண்மைக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பேரோட பேசலாம், நிறைய அறிமுகமாகும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
நிறைய பேர் வந்து புதிய புதிய ஆட்களை எங்களுக்கு தெரியும், அவங்களோட தாட்ஸ் எங்களுக்கு இதாக்கணும். சில பேர் வந்து நாங்கள் இது வரைக்கும் செய்யாத ஜாப்னிங்கன்னு எங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க, இந்த விஷயத்தை பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி.
ம்ஹ்ம்.
அது ஒரு டாஸ்க் எங்களுக்கு.
ம். ம்ஹ்ம்.
அந்த மாதிரி ரிஸ்கான வேலைகளை நாங்கள் செய்கிறோம். சுற்றி இந்த துறை ரொம்பவும் வித்தியாசமான ஒரு விஷயம்.
ம்ஹ்ம்.
ஓகே.
ஸோ கண்டிப்பா வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து பெண்கள் வந்து எல்லா துறையிலயுமே வந்து சாதிச்சுட்டே தான் இருக்காங்க. அதுலயுமே இந்த டெய்லரிங்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து படிச்சுக் கொள்ளலாம். அதுலயுமே காஸ்டியூம் டிசைனிங் வந்து கண்டிப்பா டெய்லரிங் படிச்சா செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ்ல இருக்க பெண்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? மெயினா வந்து இந்த துறையை தேர்ந்தெடுத்தா இதை தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப நீங்க சொன்ன மாதிரியே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கலாம்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ இப்படி வந்து தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கள்னா என்ன?
கட்டாயமா இது வந்து எல்லாத்துக்கும் செய்யலாம். ஒரு ஆள் வந்து ஒருத்தருக்கு வந்து அழகா உடுத்தணும் என்ற ஒரு எண்ணம் இருந்தாலே போதும், அவங்களால ஒரு ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ண முடியும். சில பேருக்கு வந்து டெய்லரிங் நாலேஜே இருக்காது, தையல் அவங்க தச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் Dress டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகா பேசுவாங்க. இந்த டிசைனுக்கு இந்த கலர் போட்டா நல்லா இருக்கும், இந்த மாதிரி இது மாதிரி. இப்போ அவங்களுக்கு ஒரு இது ஒரு திறமை இருக்கு, அவங்களால அதை செய்ய முடியும்.
ம்ஹ்ம்.
அப்ப அவங்க இன்னும் கொஞ்சம் அவங்கள மேம்படுத்திக்கணும், அவங்க இதை வந்து இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கணும், இதை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி இதாக்கினா அவங்களும் சாதிக்க முடியும் எல்லாத்துக்கும். என்னடா பெண்கள் என்ற வகையில சொல்ல, பெண்கள் வீட்டுல இருக்கோம் தேவோண்டு இல்லை, அவங்களாலேயும் ஏதாச்சும் ஒன்று சாதிச்சு அவங்களும் முன்னுக்கு வரலாம்.
கண்டிப்பா.
நிறைய பேர் இருக்காங்க, ஊக்கப்படுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எனக்கு நிறைய பேர் கை தந்திருக்காங்க. அவங்க இல்லை உங்களால முடியும், இந்த டைமிங்க்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை மாதிரி செய்யலாம். அப்போ உங்களை டிமோட்டிவேட் பண்றவங்களுக்கு thanks பண்ணுங்க. என்னடா நீங்க அதை வந்து ரியாக்ட் பண்ண வேணாம். ஒருத்தர் உங்களால முடியாதுன்னு சொன்னேன்னு சொல்லி அவங்கள போய் ஏசவோ அடிக்க போவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ரியாக்ஷன் கொடுங்க. ரியாக்ஷன் சொல்றது என்னால எதை முடியலைன்னு சொன்னாங்க அதை செஞ்சு சாதிச்சு காட்டுங்க. முடியாத வேலையை செஞ்சு காட்டுறது தான் அன்னைக்கு பெண்கள் என்ற வகையில எல்லாத்துக்கும் ஏழுமான ஒரு விஷயம். ஏலான சொல்லிட்டாங்க அவங்க வந்து எங்களுக்கு செய்யல அப்படின்னு சொல்லி முடங்கி இருக்க வேணாம். அந்த விஷயத்துல எது ஏலான்னு சொன்னாங்களோ அந்த விஷயத்துல நிறைய படிங்க. படிச்சு புதிய புதிய விஷயங்கள்ல நிறைய பேர் தையல் துறையில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க வீட்டுல தான் செய்யறாங்க. ஆனாலும் அவங்க இன்னும் அதை கொஞ்சம் அவங்கள என்ன சொல்ற படிச்சு இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வருவோம் என்ற இது இல்லை, இல்லை இது உள்ளுக்க போவோம் அந்த வரையறை போட வேணாம். அவங்க உங்களுக்குள்ள ஒரு வரையறை போடவான, ஒரு வட்டத்தை போடவான, நீங்க வந்து இன்னும் முன்னுக்கு போறதுக்கு பாருங்க, ஃபார்வர்ட் ஆகுங்க. ஒரே இடத்துல ஸ்டக் ஆகி நிற்காம, இப்போ டெய்லரிங்கன்னா அந்த டெய்லரை மட்டும் படிச்சுட்டு இருக்காம கலரை பற்றி படிங்க. அதே மாதிரி fashion டிசைனிங்கன்னு சொன்னால் fashion என்றாலே என்ன, நீங்கள் செய்கிறதே ஃபேஷன்ஸ் தான். ஒவ்வொரு டிசைன்ஸாக ஒவ்வொரு டாஸ்க் ஒவ்வொருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் புதிய புதிய விஷயங்களா படித்தா இன்னும் கொஞ்சம் இந்த துறையில முன்னுக்கு போகலாம்.
கண்டிப்பா ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இந்த துறையை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருக்க பெண்களுக்கு வந்து குறிப்பா வந்து ரொம்ப அழகா வந்து ஃபாத்திமா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலயுமே ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வந்து உருவானதுன்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த துறையை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நார்மலாவே எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலுமே பெண்கள் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ண தான் செய்வாங்க.
சரி,
அதுலயுமே நீங்க இதை தான் வந்து செய்ய போறீங்க அப்படின்னு வந்து மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் ஆகணும்னே என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு சொன்னால் இது வந்து நிறைய பெண்கள் கூட தான் நாங்கள் பண்ண இந்த விஷயத்த, இந்த துறையை நாங்கள் வந்து பெண்களோட தான் நாங்கள் பண்ண போகிறோம். என்னென்னா பெண்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நானும் ஒரு பெண்ணுன்றது வகையில் நான் சொல்கிறேன், ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபுல்லாகவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நாங்கள் கொடுக்கணும். என்ன சொன்னால் கொஞ்சம் அவங்க சபி ஆயிக்கிறவங்க நினைப்பாங்க, இந்த ட்ரெஸ்ஸால் நான் கொஞ்சம் தின்னா விளங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். அந்த அந்த ஒரு விஷயம் தான் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். மத்திய வந்து இப்போ நான் இந்த துறையில் வரும்போது எனக்கு சின்ன பிள்ளைகளெல்லாம் சின்னது, அப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான். எனக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இருந்தது. ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஃபேமிலி சப்போர்ட், எங்கள் அம்மா அப்பா, என் ஹஸ்பண்ட், இவங்க எல்லாத்தோட சப்போர்ட்னால தான் எனக்கு வந்து இந்த விஷயத்த வந்து நல்லா இன்னும் முன்னுக்கு சரி. இப்போ 14 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான். இந்த 14 வருஷத்துலேயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாஸ்க், ஒவ்வொரு கஸ்டமர்ஸ், ஒவ்வொரு தடவையும் அதே கஸ்டமர் ஆயிக்கும் அவங்க தார ஒவ்வொரு ஒர்க் ஒவ்வொரு டைமும் டாஸ்க் தான். ஏன்னா ஒரே மாதிரி ஒர்க் வராது. அவங்க தாரது ஒவ்வொரு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒவ்வொரு டிசைன்ஸ், அந்த டாஸ்கே நாங்கள் கடந்து போகணும். எல்லாமே சமாளிக்கலாம், எல்லாமே டைமிங் தான். இந்த டைம்ல இந்த விஷயத்த நாங்கள் பண்ணணும், இந்த டைம்ல இந்த விஷயத்த பண்ணணுன்றத அந்த மைண்ட் செட்ல பண்ணணும். அது மாதிரி நாங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து எப்படி முதல் எதிர்ப்பு இருக்கும், எதிர்ப்பு வரும், பிரச்சனைகள் வரும். எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் விழப்படாது, எங்களால் இதை முடியும் அப்படின்றது அந்த டைம்ல அந்த பிரச்சனை வரும், ஓகே அந்த அதோட விட்டுறணும். அதுக்கு அடுத்தது என்ன எங்களோட ஒர்க் ப்ரொசீட், அது ப்ரொசீட் பண்ணிட்டு நாங்கள் போவோம். அது உண்மைக்குமே பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியினூடாக. இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு குட்டீஸ் வந்து நம்மளோட வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த குட்டீஸ் வந்து வேர் பண்ணியிருக்க Dress வந்து ரொம்ப அழகா இருக்குது. கண்டிப்பா வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்பயே நாங்க பார்க்கலாம். பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட Dress வந்து ரொம்பவும் சூப்பரா இருக்குது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை பத்தி கொஞ்சம் ஒரு விளக்கமும் சொல்ல முடியுமா?
ஆமாம் அர்னே, இவங்க வந்து ஃபாத்திமா ஹனியா ஃபராத்.
ம்ஹ்ம்.
இவங்க என்னோட மகள் தான்.
ஓகே.
இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் மேட் அப் பண்ணிக்கிற வந்து இது ஒரு பால் டைப் கவுன்.
ம்ஹ்ம்.
இந்த ட்ரெஸ்ஸோட டைப்பே வந்து டிஸ்னி வேர்ல்ட் பிரின்சஸ் எல்லாம் உடுப்பாங்களே அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான்.
ஆமாமா.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேரே வந்து பிரின்சஸ் பேனல் ஃப்ராக்குன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
என்ன சொன்னால் இது பீசஸ் மற்ற வந்து இது ஃபுல் சர்க்கிள்.
ம்ஹ்ம்.
இந்த பேபி வந்து உட்கார்ந்தாலும் ஒரு ஃபுல்லாக ஒரு சர்க்கிளாகவும் இருக்கும்.
ஆமா.
ரைட்டா? நிறைய சின்ன இந்த மாதிரி வயசுல இருக்கிற பிள்ளை வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்க்கு சரியான விரும்புவாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா கொஞ்சம் ஃபேடாக இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்கும்.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து இந்த வயசு ஆட்களுக்கும் செய்யலாம். மற்ற இந்த டைப் Dress வந்து இவங்க மட்டும் இல்லை, இவங்களை விட ஒரு டீனேஜர்ஸ்க்கும் இந்த ட்ரெஸ்ஸை வந்து சஜஸ்ட் பண்ணலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த டைப் ட்ரெஸ்ஸஸ் வந்து நிறைய ப்ரைடலுக்கு வேறானும் இதை செய்யலாம்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா பால் டைப்ன்றதுனால இது கொஞ்சம் பார்க்க நல்லா லுக்னஸாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மற்ற ஒர்க் வைஸ் இதில் கொஞ்சம் வேலை கூட தான்.
ம்ஹ்ம்.
ஆனால் அப்படி பார்த்தாலும் இதில் லுக்னஸ் நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம்.
மற்றது வந்து இதில் கலர் தியரி வந்து இப்போ இவங்களோட வந்து ஸ்கின் டோன் வந்து கொஞ்சம் டார்க் கம்ப்ளெக்ஸ் உள்ள ஒரு ஆள் உண்டு.
ம்ஹ்ம்.
இப்போ நான் இதுக்கு கலர் தியரியை நான் ஆட் பண்ணிக்கிறேன் வந்து மோனோரோமேட்டிக் கலர்ஸ் தான் நான் சொல்கிறேன்.
ம்ஹ்ம்.
அதில் வந்து ஒரு பிங்க் எடுத்தாலும் ஒரு பிங்க்லேருந்து அது டார்க் லைட் ஷேட்லேருந்து டார்க் வரைக்கும் போகும். அந்த டார்க் அண்ட் லைட் அது கம்பைன் ஆகவே ஒன்றும் அந்த தியரியில்.
ம்ஹ்ம்.
அதனால நான் இவங்களோட ட்ரெஸ்ஸஸ்க்கு ஃபுல்லாகவே லைட் கலர்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். லைட் அந்த ஃபுல்லாக ஹெவியாக போகுது.
ஓகே.
அதே மாதிரி மிடில் ஒரு பேண்ட் ஒன்று போட்டிருக்கேன் லைட்டாக.
ம். ம்ஹ்ம்.
மற்றது வந்து இந்த இதில் டார்க் ஷேட் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு கையில் இருக்கிற ஃப்ளவரை வந்து நாங்கள் கொஞ்சம் டார்க்காக கொடுத்தோம். கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஹாட்டாக விளங்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறேன், இன்சென்ஸாக விளங்கும் நல்லா.
ஓகே. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ அது மாதிரி தான் இவங்களோட கலர் தியரி. கலர் தியரிஸில் நிறைய இருக்குது, நிறைய தியரிஸ் இருக்குது.
ஆமா.
இப்போ நான் யூஸ் பண்ண தியரி தான் மோனோரோமேட்டிக் கலர்ஸ் தியரிஸ் வந்து.
ஓகே.
இப்போ அதே மாதிரி ட்ரஸ்டன் சொல்லி இருக்குது. கலர் வீல் எடுத்தேன்னு சொன்னால் உங்களுக்கு கலர் வீலில் எங்களுக்கு போட்ட கலர் ஸ்கீம் போட்டாலே எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி கலர் வீலில் நாங்கள் எங்களுக்கு செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். அதுலயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப கிட்ஸ் வந்து ரொம்பவும் வந்து விருப்பப்படுற நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கு தானே. சம்டைம்ஸ் வந்து நிறைய கிட்ஸ் வந்து விருப்பப்பட மாட்டாங்க. இது கொஞ்சம் லைட்டா எனக்கு குத்துது மம்மி வேணாம் அப்படின்னு சொல்லிருவாங்க.
அப்படி
ஸோ என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்து கரெக்ட்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எந்த ஒரு மெட்டீரியலும் எங்களுக்கு நான் சொல்கிறேன் கிட்ஸுக்கு வந்து போடலாம்.
ம்ஹ்ம்.
அவுட்லுக்கில் நாங்கள் போடுற எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் எந்த ஹெவியாக இருந்தாலும் கிட்ஸுக்கு ஓகே. நாங்கள் இன்சைடில் நாங்கள் கொடுக்குற இந்த இன்னர் லைனிங்கை வந்து நாங்கள் காட்டன் கொடுத்தேன்னு சொன்னால் கிட்ஸ் வந்து எங்களை கரைச்சி பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அந்த காட்டன் தானே மேலே படுது, அவங்களுக்கு ஸ்வெட் ஆவினாலோ குத்துறதானாலோ அந்த இன்னர் லைனிங்கையும் அதை ஸ்டிச் பண்ண மெத்தடையும் நாங்கள் ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணினோம்னு சொன்னால் அதை கலட்ட வேணுமென்ற ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபீல்னஸ் வந்து வராது.
ம்ஹ்ம்.
அவங்க உடுத்துட்டே இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ ஆனால் கிட்ஸ் ரொம்ப கிட்ஸ்ன்னு சொன்னாலே ரொம்ப விரும்புகிற ஒரு விஷயம் தான்.
ம்.
இருந்தாலும் ஃபேர்ட் லுக்காக இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் அவங்க சரியான விரும்புவாங்க.
ஆமா.
அப்படியே
சம்டைம்ஸ் வந்து கிட்ஸ் கேட்பாங்கல்ல, எனக்கு வந்து பட்டர்ஃப்ளைஸ் நெக் வேணும், இந்த மாதிரி ஃபேடா வேணும், அப்பதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சம்டைம்ஸ் வந்து சில மெட்டீரியல்ஸ்ல வந்து அந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் பண்ண முடியாதுல்ல. அப்படியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதை எப்படி வந்து மேனேஜ் பண்றது?
இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து சொன்னால் அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற டிசைன்ஸ் தான் நாங்கள் சூஸ் பண்ணணும்.
ஓகே.
அப்படி இல்லாமல் இதாக்கலாது. இப்போ நான் சொல்கிறேன், இந்த மெட்டீரியல் நான் சூஸ் பண்ணிக்கிறது சீக்கின்ஸ் டைப் மெட்டீரியல்னு சொல்லி.
ம்ஹ்ம்.
சீக்கின்ஸ் டைப் மெட்டீரியல் இது வந்து ஃப்ளெக்சிபிள், இது கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும் அந்த மாதிரி.
ம்ஹ்ம்.
இதுக்கு லைனிங் ஒன்று அப்ளை பண்ணினதால தான் அதில் அவுட்லுக் இன்னும் நல்லா விளங்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ இதே இந்த மெட்டீரியல் இல்லாமல் இதுக்கு ஸ்ட்ரெச் டைப் ஒன்று நாங்கள் கொடுத்தேன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஃபுல்லாக ஃபினிஷிங் ஒன்று எங்களுக்கு பார்க்கல.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஸ்ட்ரெச் ஆகி ஸ்ட்ரெச் ஆகி எங்களோட ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு விட இன்னொரு மெஷர்மெண்ட்டுக்கு அது போய் சேர்ந்துடும். அது அந்த ஸ்ட்ரெச் ஆக ஸ்ட்ரெச் ஆக அதில் இருக்கிற ஒரு பிரிண்ட் ஆகிக்கிட்டு ஒழுங்கு அழகாக விளங்காது.
ம்ஹ்ம்.
ஸோ then அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் சூஸிங்கும் கட்டாயம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸ்க்கும் பாதிக்கும். இந்த மாதிரி
அதோட முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். இப்ப இந்த ட்ரெஸ்க்கு ஏத்த மாதிரியே அதே மாதிரி ஒரு பொக்கே செட்டப்பும் இருக்குது. ஸோ எப்படி வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் ஏத்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு பொக்கே செட்டப் வந்து நீங்க முதல்ல யோசிச்சிருவீங்களா? இல்லாட்டினா இந்த ட்ரெஸ்க்கு இந்த செட்டப் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சிருப்பீங்களா?
ஃபைனலாக அந்த Dress வந்து அவுட்லுக் ஆவினத்துக்கு போகிறது தான் பொக்கே செட்டப்பை நாங்கள் யோசிப்போம்.
ம்ஹ்ம்.
என்னென்னா இந்த எக்ஸசரிஸ் தான் பொக்கேஸாக இருக்கட்டும், நாங்கள் போடுக்கிற ஜுவல்லர்ஸ் எல்லாமே வந்து இந்த ஒரு ட்ரெஸ்ட்டை வந்து அவுட்லுக்கையும் பாதிக்கிறேன்.
ம்ஹ்ம். ம்.
சில ட்ரெஸ்ஸஸ்க்கு வந்து இந்த நாங்கள் ஹெவியாக நல்லா கொடுத்துட்டு எக்ஸசரைஸையும் ஹெவியாக போட்டீங்கன்னா ரெண்டும் கம்பைன் ஆகாது, பேலன்ஸ் ஆகாது.
ஆமா, ஆமா.
அப்போ நாங்கள் எக்ஸசரைஸை குறைக்கணும், ஹெவினஸ். இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஃபுல்லாகவே ஹெவியாக இருக்குது, ஷர்ட்ஸ் நல்லாவே இருக்கு, ஷர்ட்டாக இருக்குது, பிரைட்னஸ் ஆமிக்க.
ஆஹா.
இப்போ நாங்கள் நெக்குக்கெல்லாம் எக்ஸசரிஸ் நாங்கள் கொடுக்கல, ஒரு சின்ன ஸ்டட் ஒன்று கொடுத்தோம்.
ம். ம்.
கைக்கு கொடுக்குற ஹெவியாக பார்த்தா ஹெவியாக கொடுக்காம ஒரு ஃப்ளவர், ஆனால் அந்த கலர்லேயே ஃபுல் ஸ்லீவ்ன்றதுனால அவங்களுக்கு அந்த ஒரு கார்னரில் வச்சுட்டு.
ஆமா. ஃபுல் ஸ்லீவ்ங்கிறதுனால. ம்.
இப்போ இந்த Dress எங்களுக்கு ஒரு ஃப்ளவர் கேர்ளுக்கும் அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு பர்த்டே பார்ட்டி என்றாலே அந்த அண்டு அவங்க தான் பிரைட்.
ம். ம்.
பர்த்டே பார்ட்டியிலன்னு சொன்னால் அவங்க தான் பிரைட்.
கண்டிப்பா. ஆமா.
அப்போ அவங்க நல்லா லுக்காக விளங்கும்னு சொன்னால் நிறைய பேர் செலக்ட் பண்ணுற டிஸ்னி பிரின்சஸ் அவங்கள தான்.
ஆமா.
நிறைய அந்த மாதிரி இருக்கிற லுக்லெஸ்ல தான் ஃப்ராக்ஸ் தைப்பாங்க. இப்போ அப்படியும் தைக்கலாம், இதையும் நிறைய டிஸ்னி பிரின்சஸ் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி லுக்கில் தான் அந்த Dress போகும். இப்போ அந்த சேம் கலர் டோனிங் எடுக்காம, அந்த பிரின்சஸ்டே கலர் டோனிங் இல்லாமல் இந்த அவங்களோட ஸ்கின், இந்த ஸ்கின் கம்ப்ளெக்ஸ் கலரில் அப்படின்னா எங்களுக்கு கலர் வீல நாங்கள் சூஸ் பண்ணி அதில் ஒரு நல்ல பசந்தான ஒரு கலர் உண்டு நாங்கள் சூஸ் பண்ணி எடுத்தாலும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அழகாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
சேம் லுக்கில் இல்லாமல் எல்லாருமே ஒவ்வொரு பிரின்சஸாக மாறுவாங்க.
ஆமா.
சொல்லுங்க சார், சேம் லுக் போவாம அப்படியே.
கண்டிப்பா. எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு. பட் இந்த ட்ரெஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கதை இருக்குன்னு கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுலயும் வந்து சோலா வந்து 2024ல வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ள வந்து ஒரு Dress வந்து கவர் பண்ணணும், அதை வந்து தச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க நேரம் அந்த 20 மினிட்ஸ்க்குள்ள அந்த ட்ரெஸ்ஸை வந்து கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னு.
ஓ
ஸோ அதை பத்தி சொல்ல முடியுமா?
அது உண்மைக்குமே வந்து நிறைய ப்ராக்டிஸ் தான். நாங்கள் எடுக்கிற ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு காம்படிஷன் போகிறதா இருந்தால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு ஒர்க்கே நாங்கள் திரும்பவும் திரும்பவும் நாங்கள் பண்ணும்போது அதில் வந்து நிறைய எங்களுக்கு தெரியாமலே அது ப்ராக்டிஸ் ஆகும்.
ம்.
டைமிங் இப்போ அதை நாங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன்னு சொன்னால், ஃபேக்ட்ரி எல்லாம் வந்து ஒரு லைன் அடிக்கிறதுலேயே அவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஒரு ஹவர்லேயே 100 பீசஸ் அடிப்பாங்க. என்னென்னு சொன்னால் அவங்க திரும்ப திரும்ப அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி 3 1ல தான் இந்த ட்ரெஸ்ஸை நான் 20 மினிட்ஸில் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணினேன்.
ம்ஹ்ம்.
ஸ்டிச்சிங் ஒர்க் அப்படியே கம்ப்ளீட்டாக நான் 20 மினிட்ஸில் நான் பண்ணி எடுத்தேன் இந்த ட்ரெஸ்ஸை. அதுதான் இதோட சீக்ரெட்.
கண்டிப்பா. ரொம்ப அழகா வந்து இருக்காங்க. அதோட மெயினான ஒரு விஷயம் வந்து சொன்னீங்க, இந்த ஜுவல் தேரி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அவங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டட் வந்து குடுத்துருக்கீங்க. ஒரு பிங்க் கலர்ல அழகா வந்து இந்த கலருக்கு ஏத்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஹியரிங்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க. உங்களோட மேக்கப் வந்து ரொம்ப நார்மலா இருக்கு. Because வந்து மிடில் ஸ்கின்னுங்கிறதுனால. ஸோ எப்படி வந்து ஸ்கின்னுக்கு ஏத்த மாதிரி இவங்க வந்து இந்த கலர் வந்து கேட்டாங்களா? இல்லாட்டினா உங்களோட ஐடியா தானா?
இல்லை, இது என் ஐடியா தான். ஏன்னா ஸ்கின் டோனுக்கு ஏற்ற கலரிங் போகும் தானே.
ஓகே.
இப்போ இவங்க வந்து டார்க் கம்ப்ளெக்ஸ் உள்ள ஒரு மேபி, அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் நல்லா லைட்டாக கொடுத்தேன்னு சொன்னால் இவங்களை ஹொட்டாக நல்லா விளங்கும். ஸோ then நாங்கள் வந்து லைட்டாக கொடுக்கப்படாத மிச்சம் டார்க்காவையும் கொடுங்க. டார்க்காக இருந்தால் இவங்க டல் ஆகிடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ then ரெண்டுக்கும் ஏற்ற மிடில் டோன் தான். இந்த மிடில் டோனில் தான் இந்த பீச் நாங்கள் செலக்ட் பண்ணோம். இந்த பீச் வந்து ஓவர் லைட்டும் இல்லை, ஓவர் டார்க்கும் இல்லை, மிடில் போகுது. இந்த பீச்சுக்கு வந்து கோல்டும் சில்வர் ரெண்டுமே கம்பைன் ஆகி போகும். இப்போ மெயினாக இந்த பீச் கலரையும் இந்த மெட்டீரியலை நாங்கள் செலக்ட் பண்ண மெயின் ரீசன் வந்து நைட் வேர் ஃபங்க்ஷனுக்கு இது ரொம்ப நல்லா சூட் ஆகிக்கும். ஏன்னா வந்து நைட் வேர் ஃபங்க்ஷன்னு சொன்னாலே அந்த ஹாலில் டெக்கரேட் பண்ணுவாங்க.
ம்.
வார்ம் லைட் சிஸ்டம் தான் நிறைய இருக்கும்.
ம்.
அவங்க நிறைய ஆட் பண்ணுவாங்க. அந்த வார்ம் லைட்டிங்க்கு வந்து இது நல்லா பளீச்சண்டு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா விசிபிள் ஆகும், பார்க்க நல்லா இன்சென்ஸாக நல்லா எடுத்து காட்டும்.
ம்.
இப்போ அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் இதை இதாக்கினோம்.
கண்டிப்பா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. அதோட மட்டும் இல்லாம உங்க லைஃப்ல நடந்த நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து இன்றைய தினத்துல வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து இன்றைய தினம் THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யற நேரம் வந்தாச்சுன்னு கூட சொல்லலாம். இவ்வளவு நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக THAMIZHE VANAKKAM குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.